வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு சமீபத்துல மதுரையில நடந்து முடிந்தது. அந்த மாநாட்டிற்கு பிறகு தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசின பேச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. முதல்வர் ஸ்டாலினை அங்கிள்னு சொன்னது, பாரதிய ஜனதா கட்சியையும் அதிமுகவையும் அடிமை கூட்டணின்னு சொன்னது, அந்த கூட்டணியில சேருவதற்கு எங்களுக்கு எந்த ஒரு அவசியம் இல்லைன்னு சொல்லி தன்னுடைய கூட்டணி நிலைப்பாட்டை ரொம்ப வெளிப்படையா பேசினது மக்கள் மத்தியிலையும் அவருடைய தொண்டர்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் விஜய் அவர்கள். இந்த மாநாட்டுல ஆறுல இருந்து ஏழு லட்சம் பேர் வரைக்கும் கூடுனதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த கூட்டம் அப்படியே வந்து ஓட்டா மாறுமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகளை திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி உட்பட இன்னும் சில அரசியல் விமர்சகர்களும் இந்த கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய அளவுக்கு தவெக வந்து வளர்ந்திருக்கிறதா? யாருடைய கை வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஓங்கி இருக்கும்? யாருக்கு அதிகமான ஓட்டுக்கள் விழும்? யார் முதல்வராக வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஒரு அமைப்பு ரீதியா செயல்படுறதுல திமுக, தவெக இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு, எந்த கட்சிக்கு அதிகமான செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த பகுதியில நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக ஆரம்பிக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலிருந்து மாவட்டம், ஒன்றியம், வட்டம், ஊராட்சி அப்படின்னு எல்லா தரப்புலையும் வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ற அளவுக்கு அவங்க கிட்ட வந்து தொண்டர்கள் படை இருக்குது. அந்த அளவுக்கு வலிமையான ஒரு உட்கட்டமைப்பு அப்படிங்கிறது திமுக வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூத் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் வந்து மக்களை எளிதாக அணுகக்கூடிய அளவுக்கு தொண்டர்கள் படை அதிகமாக இருக்கு. தவெகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச இந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு உள்ளாகவே வந்து மாவட்டம், ஒன்றியம் அப்படின்னு வட்ட செயலாளர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூத் கமிட்டியும் வந்து தொடர்ந்து செயல்படுத்துவதற்கான எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால எல்லா விதமான கட்சியினுடைய உட்கட்டமைப்பு வசதிகள் வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு முப்பதுல இருந்து ஒரு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக விஜயனுடைய ரசிகர்கள் வந்து முதல்ல ரசிகர் மன்றமாக இருந்து மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்திட்டு இருந்தாங்க. அதன் பிறகு மக்கள் இயக்கமாக மாறி தொடர்ந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க வந்து களத்துல இறங்கி செயல்படுறதுனால அவங்களும் அமைப்பு ரீதியாக செயல்படுவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனாலும் கூட இந்த இடத்துல அதிகார பலம், பண பலம், தொண்டர்கள் பலம் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்தை வச்சு பார்க்கும் பொழுது திமுக வந்து ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால ஒரு கட்சியாக இருக்கிறதுனால அவர்களுடைய கை வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஓங்கி இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். இருந்தாலும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வருகின்ற செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் தொடங்கி ஏப்ரல் வரைக்கும் மக்களை சந்திக்க திட்டம் வந்து தீட்டி இருக்கிறதா சொல்றாங்க. இது வந்து நடைபயணம் இல்ல வந்து பிரச்சாரம் மூலமாக மாவட்டம், ஒன்றியம், ஊராட்சி அப்படின்னு எல்லா தரப்பு மக்களையும் போய் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்படி அவர் சந்திக்கும் பொழுது கட்சியினுடைய உட்கட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியா சொல்ல முடியும். அப்படி கட்சியினுடைய உட்கட்டமைப்பு அதிகரிக்கும் பொழுது திமுகவிற்கு இணையான ஒரு போட்டி அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகும். திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்டாலும் அவங்க ஆட்சியை பிடிச்சது என்னவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தான். கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஆச்சு அவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காமராஜர். ஏன்னா இன்றைக்கு கூட காமராஜருடைய ஆட்சி தான் பொற்கால ஆட்சின்னு எல்லா தரப்பும் வந்து ஏத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை ரொம்ப சிறப்பா செயல்படுத்தி ஒரு வலிமையான ஒரு ஆட்சி வந்து செஞ்சாரு. அவர் தன்னுடைய பதவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து ராஜினாமா செய்யாமல் இருந்திருந்தா, இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு போராட்டம் நடைபெறாமல் இருந்திருந்தா திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஹிந்தி எதிர்ப்புக்கு வந்து அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர் இந்த மூவருடைய கூட்டணி பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அரசியல் களத்துல ஏற்படுத்தினது அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். அதனாலதான் காங்கிரஸ் கட்சி அந்த அறுபத்தி ஏழு தேர்தலோட படுதோல்வி அடைந்து அதன் பிறகு ஆட்சிக்கு வரவே முடியாதபடிக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை வந்து மக்களிடத்துல சம்பாதிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல் வந்து அண்ணாதுரை இல்லாத அந்த காலத்துல எம்ஜிஆர், கலைஞர் இந்த இருவர் கூட்டணி தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு வழிவகுத்தது. இந்த ஹிந்தி எதிர்ப்பு, ஆஹ் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சிக்கு மீதான எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து மக்களிடத்துல அதிகமாக இருந்ததுனால எழுபத்தி ஒண்ணுலையும் திமுகவே ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா அதன் பிறகு எம்ஜிஆர், கலைஞர் இடையே ஏற்பட்ட அந்த பிரிவு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில யாருக்கு அதிகமாக செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்தது. ஆனா அதன் பிறகு நடந்த தேர்தல்ல எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்று மூன்று முறை முதலமைச்சராக இருந்ததுனால அவருக்கே அதிகமான மக்கள் செல்வாக்கு இருந்தது அப்படிங்கிறது நிரூபணம் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திமுக வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுக மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் தான். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஆறுல திமுக வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணம் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை இலவசங்கள் வந்து அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி ஆறுக்கு இடைப்பட்ட அந்த காலகட்டத்துல மக்கள் வந்து அதிமுக ஆட்சியில நிறைய அதிருப்தி வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த காலகட்டத்துலதான் ஜெயலலிதா அவர்கள் ஊழல் வழக்குல வந்து சிறைக்கு வந்து போனாங்க.
அதே சமயம் கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டதும் மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. அதனாலேயே அதிமுக அந்த தேர்தலில் தோல்வியை தழுவுனாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வெற்றி பெற்றதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயலலிதா, கருணாநிதி போன்ற மிக முக்கியமான தலைவர்கள் அந்த காலகட்டத்துல இல்ல. அது மட்டும் இல்லாம அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில இருந்தாங்க. அந்த கூட்டணிய பொருந்தா கூட்டணியா தான் வந்து பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மோடி தலைமையிலான அரசு தமிழக மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையில தான் தொடர்ந்து வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய மசோதாக்களை வந்து ஜெயலலிதா அவர்கள் அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஆதரிக்காம இருந்தாங்க. ஆனா ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு எடப்பாடி அவர்கள் வந்து அந்த மசோதாக்களுக்கு ஆதரவு வந்து கொடுத்தார். அதனால பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு ஒரு சுமூகமான உறவை அதிமுக இருந்தது வந்து மக்கள் வந்து ஒரு அதிருப்தி மனநிலைமையில தான் வந்து பார்த்தாங்க. அதனாலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமா பார்க்கப்பட்டது. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் திமுக வெற்றி பெறுவதற்கான மிக முக்கியமான காரணம் அதிமுக மோசமான ஆட்சியை கொடுத்ததுனாலதான். இன்னொரு பக்கம் அதிமுக ரொம்ப பலவீனமாக இருந்த அந்த காலகட்டத்திலையும் தான் திமுக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய தேர்தல்கள்ல திமுகவுமே படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. அதனால திமுக தோற்கடிக்கப்பட முடியாத கட்சி அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. பொதுவா ஆளுகின்ற கட்சி அடுத்த முறை ஆட்சிக்கு வருவதற்கான மிக முக்கியமான காரணம் மக்கள் கிட்ட அதிருப்தி இல்லாம இருந்தா மட்டும்தான் அடுத்த முறை ஆட்சிக்கு வர முடியும். காமராஜர் அவர்களுடைய ஆட்சி, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி வந்து தொடர்ந்து இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அவங்க இறக்குற வரைக்கும் அவங்க ஆட்சியில இருந்ததை பார்க்க முடியுது. அதற்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள்ல திமுக அதிமுக ரெண்டுமே மாறி மாறி வருவதற்கு ஆட்சியில இருந்த குறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த இந்த திமுகவினுடைய ஆட்சியில நிறைய குறைகளும் நிறைய பிரச்சனைகளும் மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி அலையை ரொம்ப பெரிய அளவுக்கு உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மிக முக்கியமான பிரச்சனைகளாக மக்கள் பார்க்கிறது கள்ளச்சாராயம், கஞ்சா போன்ற போதை பொருட்களினுடைய புழக்கம் வந்து தமிழ்நாட்டுல திமுகவினுடைய ஆட்சி காலத்துல அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, ஆசிரியர்கள் போராட்டம், பரந்தூர் விமான நிலையம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இப்ப சமீபத்துல நடந்தது. காவல்துறையை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனாலும் கூட காவல்துறை விசாரணையில இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இறந்திருக்காங்க. அதன் பிறகு சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனை, தொடர் கொலைகள், தொடர் கொள்ளைகள் அதிகமா நடக்குது. கொங்கு மண்டலம் அந்த பகுதிகளில் அதிகமாக நடக்கிறது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி ஒண்ணு திமுக ஆட்சியில வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திராவிடத்தை ரொம்ப அதிகமாக வந்து தூக்கி பிடிக்கிறாரு. திராவிட மாடல் அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தை வந்து தொடர்ந்து வந்து முன்வைக்கிறாங்க.
ஆஹ் இதனால வந்து தமிழுக்கும் தமிழ் மொழிக்குமான எதிரான நடவடிக்கையில வந்து அதிகமாக வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி தமிழ் அறிஞர்களும் பொதுமக்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி வந்து கிளம்பி இருக்கு. இது வந்து திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும். தமிழர் நலனுக்கு எதிராக தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு மறைமுக கூட்டணியில இருந்து கொண்டு திமுக அரசாங்கம் செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு ஸ்டாலின் அரசு மேல வைக்கப்படுது. இது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா வந்து இருக்கும். மக்கள் கிட்ட மிக அதிகமான அதிருப்தி இருக்கிறதுனால வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இப்போ வரைக்கும் திமுக தனிச்சு நின்று எந்த தேர்தலையும் சந்திச்சதில்லை. ஒவ்வொரு முறையும் கூட்டணியோட தான் வந்து தேர்தலில் சந்திச்சு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த முறையும் காங்கிரஸ், விசிகா மற்றும் பிற கட்சிகளோட கூட்டணி வச்சுதான் வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. அதனால இந்த கூட்டணியை வந்து தோல்வி அடையாத ஒரு கூட்டணி, ஒரு வெற்றிகரமான ஒரு கூட்டணி அப்படின்னு மிக பெரிய ஒரு நம்பிக்கையோட திமுக மற்றும் அதனுடைய தோழமை கட்சிகள் வந்து இருக்காங்க. அரசியல் விமர்சகர்களும் அதே தான் வந்து சொல்றாங்க. ஆனா இரண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த தேர்தல்ல இதே கூட்டணி திமுக, காங்கிரஸ், விசிகாவோட இருந்த அந்த கூட்டணி தான் வந்து ஒரு படுதோல்வியை சந்திச்சது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் மக்களிடத்துல இருந்த அதிருப்தி தான். அப்போ மக்களுடைய அதிருப்தி இருந்தது அப்படின்னா எந்த சூழ்நிலையிலையும் மக்கள் வந்து யாரு வெற்றி வேட்பாளர்களாக இருக்கிறாங்க, யாரு வந்து எந்த கட்சியோட வந்து கூட்டணி இருக்கிறாங்க, இந்த கட்சி வந்து வெற்றி பெறுமா அப்படிங்கறதெல்லாம் பாக்குறது இல்ல. மக்களுக்கு அதிருப்தி இருந்தது அப்படின்னா அந்த அரசை மாற்றிட்டு இன்னொரு அரசை கொண்டு வருவதற்கு தான் மக்கள் வந்து முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறா இருக்குது. இது வந்து அதிமுகவுக்கும் நடந்திருக்குது, இது வந்து திமுகவுக்கும் நடக்குது. அப்போ மக்கள் வந்து பாரபட்சம் இல்லாம மக்கள் நல திட்டங்கள் அதிகமாக செயல்படுகிற கட்சிக்கு தான் முன்னுரிமை கொடுக்கறாங்க, மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிற கட்சிகளை வந்து ஓரம் கட்டிடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னமுமே வந்து கூட்டணி அப்படிங்கிறது உறுதி செய்யப்படல. தமிழக வெற்றி கழகம் வந்து ஓபிஎஸ் அவர்களுடையும் பாமக மற்றும் தேமுதிகவோட கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது சொல்லப்படுது. அப்படி ஒருவேளை கூட்டணி அமைஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா தவெகவினுடைய தலைமையிலான கூட்டணி அதிக இடங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் பனையூர்ல உட்கார்ந்துட்டே கட்சி நடத்துறாரு, சமூக வலைதளங்கள் மூலமாகவே மக்களை சந்திக்கிறாங்க, களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, மக்கள் பிரச்சனைகளுக்கு வந்து குரல் கொடுப்பதில்லை அப்படிங்கிற மிகப்பெரிய விமர்சனங்களை அரசியல் கட்சிகள் வந்து வைக்கிறாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவர் இன்னொரு திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அது முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபர்ல அவர் வந்து நடைபயணம் போவதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் திட்டம் வந்து தீட்டி இருக்கிறதா சொல்லப்படுது.
இந்த பிரச்சாரம் வந்து அவருக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே களத்துல ரொம்ப தீவிரமா செயல்படக்கூடிய திமுக மாதிரியான ஒரு அரசியல் கட்சிகளுக்கு சரிசமமாக போட்டி போடக்கூடிய அளவிற்கு தவெக தன்னுடைய களத்துல செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா களத்துல திமுக தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது அவங்க ரொம்ப தீவிரமான ஒரு அரசியல் செய்வாங்க அப்படிங்கிறது நம்ம கடந்த தேர்தல்கள்ல நம்ம வந்து பார்த்திருக்கோம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெறுமனே திமுக பாஜகவை எதிர்த்து பேசுவதாலேயோ இல்ல வெறுமனே வந்து அறிக்கை விடுவதனாலேயோ நம்ம வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஜெயிச்சிட முடியாது அப்படிங்கிறத தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கும் கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கும். அதனால அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த பிரச்சாரம், நடைப்பயணம் அப்படிங்கிறத விஜய் அவர்களுடைய செயல்பாட்டு திட்டங்கள்ல கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் நடந்த தேர்தல்கள்ல ஒரு கட்சி வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது பெண்கள் மற்றும் நடுநிலை வாக்காளர்களுடைய ஓட்டுகள் தான். இந்த ரெண்டு பேருடைய ஓட்டு எந்த கட்சிக்கு அதிகமாக விழுவதோ அவங்க தான் வெற்றி பெறுவதாக அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்றாங்க. அந்த வகையில இந்த திமுகவினுடைய ஆட்சியில பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. அது வந்து மிக முக்கிய பிரச்சனையா வந்து பார்க்கப்படுது. என்னதான் தன்னுடைய கட்டுப்பாட்டுல காவல்துறையை வச்சிருந்தாலும் குற்றங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கு வேண்டிய முன்னெச்சரிக்கைகளை போதிய அளவுக்கு செய்யல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுக ஆட்சி காலத்துல செயல்படுத்தப்பட்ட தாலிக்கு தங்கம் கொடுக்கக்கூடிய அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, இன்னொரு பக்கம் அரசு சுகாதார மையங்கள்ல குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து பெண்களுக்கு வந்து உதவித்தொகையும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ரெண்டு திட்டங்களும் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுது. இதன் மூலமாக அதிகமாக பாதிக்கப்படுவது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழை எளிய குடும்பத்து பெண்கள் தான் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான ஒரு அதிருப்தியை வந்து அதிகமாக இருக்கக்கூடியதுனால பெண்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது இந்த திமுக அரசாங்கத்துக்கு இனி வரக்கூடிய தேர்தலில் விழுவுறது அப்படிங்கிறது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் நடுநிலை வாக்காளர்கள் திமுக அரசுக்கு எதிரான ஒரு மனநிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு மிக முக்கியமான காரணம் தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் திமுக அரசு மேல, திமுக அமைச்சர்கள் மேல தொடர்ந்து வந்து முன்வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறதுனால தமிழ் மொழி, தமிழர் நலனுக்கான எல்லா திட்டங்களும் வந்து புறக்கணிக்கப்படுறதுனால அந்த இடத்துல நடுநிலை வாக்காளர்களுடைய ஓட்டு மாற்று சக்திக்கு போவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி பெண்கள் மற்றும் நடுநிலை வாக்காளர்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது வந்து தவெகவிற்கு போவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி பாஜக கட்சிக்கும் மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பு இருக்கிறதுனால அதிமுகவுக்கு போக வேண்டிய ஓட்டுகள் எல்லாமே தவெகவிற்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த இடத்துலயும் தவெகவினுடைய கையே வந்து ஓங்கி இருக்கிறதா நம்ம சொல்லலாம். ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது என்னதான் திமுக வந்து எழுபத்தி ஐந்து ஆண்டு கால கட்சி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருந்தாலும், அதிகார பலம், பண பலம், படை பலம், ஊடக பலங்கள் இருந்தாலும் கூட மக்கள் கிட்ட அதிருப்தி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அப்படிங்கிறது வந்து இருக்கிறதுனால இந்த பலங்கள் எல்லாமே ஒன்றுமே இல்லாம போகும் அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறு நமக்கு சொல்லுது. மக்கள் இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு வந்துட்டதுனால நாட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைகளும் மக்களுக்கு வந்து உடனுக்குடன் போய் சேர்றது. எங்க எந்த அதிகாரி எந்த அமைச்சர்கள் வந்து தவறு செய்யறாங்க, இவங்க எடுக்கக்கூடிய திட்டங்களும் கொள்கை முடிவுகளும் எதிர்காலத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகளை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரும் அப்படிங்கிற அளவுக்கு சிந்திக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு மக்கள் வந்துட்டாங்க. அதனால மக்களை முட்டாளாக நினைச்சுக்கிட்டு இன்னமும் அந்த பழைய பாணியிலேயே திமுக அரசாங்கம் தொடர்ந்து திட்டங்களை செயல்படுத்தி வர்றது, பாஜகவோட மறைமுகமாக சில திட்டங்களையும் நேரடியாக சில திட்டங்களையும் செயல்படுத்துறதும் மக்கள் வந்து கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதிருப்தியும் எதிர்ப்பும் அதிகமாக இருக்கிறதுனால அதற்கு மாற்று சக்தியாக விஜய் அவர்கள் இருக்கிறதுனால விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அண்ணா சொன்ன மாதிரி மக்களிடம் செல், மக்களுக்கான அரசியல் செய் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் பேசியிருந்தார். அப்படி அவர் தெளிவா பேசி இருக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய செயல் திட்டங்கள் அவருடைய கட்சிக்கும் சரி அவருடைய தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த காணொலி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், அடுத்து வர சட்டமன்ற தேர்தல்ல D M K vs T V K எந்த அளவுக்கு ஒரு கடுமையான போட்டி இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவினர்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.